இன்னைக்கு நகராட்சி ஆணையாளராக நான் பணியை போகிறேன் அந்த பணி ஆணையை மாண்புமிகு முதல்வர் ஐயா கையாலா நான் வாங்க போறேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நமக்கு தமிழக அரசு கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் பயன்படுத்தி நம்ம படித்தாலே நம்ம கண்டிப்பா வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகலாம் நான் அந்த மாதிரி தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன் கவர்மெண்ட் காலேஜில் படித்தேன் டிஎன்பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது கூட டிஎன்பிஎஸ்சி போர்ட்டல் தென் கவர்மெண்டோட இலவச பயிற்சி மையம் இது எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணி தான் நகராட்சி ஆணைய பணி வாங்க போறேன் இப்ப அப்பா வந்து மன்னார்குடி நகராட்சியில தூய்மை பணியில் வேலை பார்த்தாங்க அப்பாவுக்கு ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் பாத்துருக்கிறேன் அப்பா அந்த கார்த்தி கால் சட்டையோட தான் வருவாங்க அப்பா நல்ல சட்டை போட்டது கிடையாது அப்பா நல்ல வேஷ்டி போட்டது கிடையாது அப்பா நல்ல செருப்பு போட்டது கிடையாது எல்லாத்தையுமே ஒரு பொண்ணா என்ன என் நான் நல்லா இருக்கணும் நான் படிக்கணும் என் பொண்ணு நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது அப்படின்றதுல மட்டும்தான் அப்பா ரொம்ப கான்பிடெண்ட்டா இருந்தாரு ஸோ அதுக்காக நிறைய இழந்தாங்க அப்பா ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிட்டது கிடையாது ஸோ அப்பா இருக்கும்போதே இந்த பணி வாங்கியிருந்த அப்படின்னா எனக்கு இதுவும் சந்தோஷமா இருந்திருக்கும் கடந்த ஏழு மாசத்துக்கு முன்னாடி தான் எங்க அப்பா என்னை வீட்டை தவறுனாங்க என்னுடைய காக்கா எங்க அப்பா எல்லாருமே வந்து தூய்மை பணியாளர்கள் சோ இன்னைக்கு நான் நகராட்சி ஆணையரா ஆயிருக்கேன் இருந்து என்னோட தலைமுறை வந்து ஒரு மாற்றத்தை தான் காணுது சோ இந்த வாய்ப்பு குடுத்து தமிழக அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரி ஆய்வர்களுக்கும் என்னுடைய மனமரம் நன்றி தெரிவிச்சுக்கலாம்